இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ராஜி வந்து போட்ட பிளான் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது கதிர் விஷயத்தில் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து ராஜி பொறுமையாக தான் போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப ஓவராக கதிர் வந்து பண்ணனால தான் கதிர் வந்து கஷ்டப்பட்டு உனக்கு பணம் தானே தேவை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லா விஷயத்துலேயும் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தேவையில்லாமல் அவர் உடம்பை கெடுத்துக்கிட்டார். இதனால தான் அவங்க அம்மா வந்து கோமதி வந்து இப்போ ராஜியை திட்டினாங்க. அதனால் ஒரு கட்டத்தில் வந்து ராஜிக்கு கோவமாகி நடந்த எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டே போய் சொல்லலான்னு வேகமாக போகிறாங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு மீனா பதறி போகிறாங்க. அதுவும் இப்போ கதிர் பார்த்திங்கன்னா அதாவது ராஜியை எப்படியாச்சும் சமாதானப்படுத்தணும், இல்லாட்டி எல்லா உண்மையும் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக வந்து குடும்பத்துக்குள்ளே மிகப்பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை எப்படியாச்சும் வந்து மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்க பார்க்குறாரு. ஒரு கட்டத்தில் ராஜி போடுற ரூல்ஸுக்கு வந்து இப்போ கதிர் வந்து சம்மதிக்கிறாரு. அதாவது நீ எனக்காக ஒரு செலவும் பண்ண வேணாம், நான் பார்த்துக்கிறேன், அதுவும் நான் டியூஷன் போக போகிறேன், அதை மாமா கிட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த இப்போ ராஜி சொல்லிட்டாங்க. இதில் ரூல்ஸு படி இப்போ இதுக்கு கதிர் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு. இல்லாட்டி நான் எல்லா உண்மையும் சொல்லி குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையை கிளப்பிடுவேன் அப்படின்னு ராஜி இதில் வந்து செமையாக கதிரை மிரட்டிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் இதுக்கு கதிர் ஒத்துக்கிட்டாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா மீனா இந்த பிரச்சனையை வந்து இப்போ கோமதி கிட்ட சொல்லி இப்போ எப்படியாச்சும் இந்த விஷயம் வந்து பாண்டியனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதுவும் வந்து இப்போ பாண்டியனோட பர்த்டே வந்து வருது. அந்த செலிப்ரேஷனுக்காண்டி ஏற்கனவே நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க மூணு மருமகளும் சேர்ந்து. அந்த ஃபங்க்ஷன் வந்து அடுத்து செம்மையாக கொண்டாட போகிறாங்க. அந்த ஃபங்க்ஷனில் என்ன நடக்க போகுதுன்னா இப்போ தன்னோட மாமா வந்து இப்போ நல்ல மனசில் இருக்கார், அந்த டைமில் வந்து டியூஷன் வந்து நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி எப்படியாச்சும் இந்த விஷயத்தில் வந்து மாமாவை ஒத்துக்க வச்சிடலாம் அப்படின்னு ராஜி பிளான் போட்டு இப்படி ஒரு விஷயத்தை வந்து யோசிப்பாங்க. இது மாதிரி தான் வந்து கான்செப்ட் கொண்டு வராங்க. இதன் மூலியமாக குடும்பத்துக்குள்ளே மிகப்பெரிய பிரச்சனை வந்து வரும். ஒரு பக்கத்து ராஜியோட குடும்பம் வந்து இப்போ ராஜியை வேலைக்கு அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வருவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து என் மருமக அவள் எங்கே வேணாலும் போவாள், அதை கேட்க உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை வரும். இருந்தாலும் இப்போ கதிர் ராஜி வந்து முன்ன சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் இப்போ வந்து போக போக அவங்களுக்குள்ளே வந்து லவ் ஸ்டார்ட் ஆகி சூப்பராக வந்து எபிசோடு கொண்டு போவாங்க. ஏற்கனவே செந்தில் வந்து மீனாவை புரிஞ்சிக்காமல் இருந்தார். இப்போ மீனாவை நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி இப்போ கூடிய சீக்கிரமே வந்து கதிருக்கும் ராஜிக்கும் சூப்பராக வந்து லவ் சூப்பர் எபிசோடாக கொண்டு போக போகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.